நமஸ்தே. நான் குஜராத்தின் அகமதாபாத்தைச் சேர்ந்த அனுராதா சந்திரசேகர். ஜெய் ஸ்ரீ அம்மா பகவான். என் பிரியமான பரம்ஜோதி அம்மா பகவானின் புகழ் பரவ நான் இதை எழுதுகிறேன். அவர்கள் எனக்கு கொடுத்த அனைத்திற்கும் அவர்களுக்கு எப்படி நன்றி சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. என்ன இருக்கிறது என்ற அதிசயத்தைப் பற்றி நான் தொடர்ந்து யோசித்துக் கொண்டும் பேசிக்கொண்டும் இருந்தால் ஒரு முழு வாழ்க்கையுமே போதாது. அவர்கள் நமக்கு அளித்திருக்கும் நன்றியுணர்வு நிலை பற்றி என்ன கூறுவது? அவர்கள் நமக்கு வெறும் பரிசுகளாக கொடுத்த இந்த உள்நிலைகளை விவரிக்க அனைத்து அகராதிகளிலும் போதுமான வார்த்தைகள் இல்லை. வெளி உலகிலும் உள் உலகிலும் நமக்கு கிடைத்திருப்பதை பெறுவதற்காக நாம் எதுவுமே செய்யவில்லை. சில பக்தர்கள் இப்போதெல்லாம் நான் ஏன் அதிகம் எழுதுவதில்லை என்று கேட்கிறார்கள். நான் அதை பற்றி சிந்திக்கும் போது மனம் நிசப்தத்திலும் சூன்யத்திலும் மூழ்கிவிடுகிறது. ஆனாலும் அது அந்த சூன்யத்தில் எல்லாம் இருக்கிறது. என்னால் வெளிப்படுத்த முடியாத அளவுக்கு அதிகம். நான் சாப்பிடுவது சுவையாக இருக்கிறது. நான் செய்வது சுவாரஸ்யமாக இருக்கிறது. நான் செய்யாததும் நன்றாக இருக்கிறது. நான் எங்கு தங்கினாலும் அது சிறப்பாக தெரிகிறது. அகமதாபாத்தில் உள்ள ஆறு அறைகள் கொண்ட வீட்டில் இருந்து சென்னையில் உள்ள இரண்டு அறைகள் கொண்ட எனது வீட்டுக்கு நான் தங்குவதற்கு வரலாம். அது ஒரு பொருட்டே அல்ல. நாங்கள் கணவன் மனைவி இருவரும் அந்த இரண்டு அறைகளில் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம். நாங்கள் அதை மூன்று நான்கு பக்தர்களுடன் கூட மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொள்கிறோம். விருந்தினர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேற விரும்பவில்லை என்று கூறுகிறார்கள். அனைத்து உறவுகளும் மிக மிகச் சிறந்ததாக தோன்றுகின்றன. எந்த குறை கூறுதலோ எதிர்பார்ப்புகளோ ஏமாற்றங்களோ இல்லாமல் ஒவ்வொரு மனிதரும் சரியானவராக தெரிகிறார். நான் அணிவதை ரசிக்கிறேன். தூக்கம் அல்லது தூக்கமின்மை இரண்டையும் நான் ரசிக்கிறேன். வழிபாடு அல்லது வழிபாடின்மை சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் நான் ரசிக்கிறேன். எந்த நிலையிலும் இருக்க வேண்டும் என்ற ஏக்கம் இல்லாததால் நிலை இல்லை என்ற நிலையையும் நான் ரசிக்கிறேன். எல்லாம் இயங்கிக் கொண்டிருப்பதை பார்ப்பதில் மௌனமான ஏற்றுக்கொள்ளுதல் மட்டுமே உள்ளது. பெரும்பாலும் இந்த உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்ற உணர்வு கூட இல்லை. எனவே உணர்வுகளின் வெளிப்பாடுகள் குறைந்து கொண்டே வருகின்றன. தேவையற்ற பேச்சு மௌனமாக மாறுகிறது. பெரும்பாலான பேச்சு பொருத்தமற்றதாகவோ அல்லது வெறும் வார்த்தைகளாகவோ மாறிவிட்டன. மற்றவரிடம் வெளிப்படுத்த வேண்டும் என்ற உணர்வுகள் வருகின்றன. ஆனால் அந்த உணர்வு குறைந்து கொண்டே வருகிறது. ஏனெனில் மற்றவரிடம் அதை வெளிப்படுத்தி மற்றவரையோ அல்லது என்னையோ நம்ப வைக்க வேண்டிய தேவை குறைந்து கொண்டே வருகிறது. மனம் தேவைப்படும் போது முழுமையாக செயல்படுகிறது. இகம் அல்லது பரம் நிலைகளுக்கான இயக்கம் இல்லை. அது ஒரு மாற்றமடைந்த மனம். அது மனிதர்களாக இருந்தாலும் சரி, இயற்கையாக இருந்தாலும் சரி, மற்றவரின் வளர்ச்சி மற்றும் மகிழ்ச்சியை பற்றி மட்டுமே சிந்திக்கிறது. அனைத்து உடைமைகளும் செல்வங்களும் பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு சொந்தமானது. அவற்றை எப்படி, எங்கே, யாருக்கு பயன்படுத்துவது என்பதெல்லாம் அவர்களாலேயே நான் வழி நடத்தப்படுகிறேன். எதுவும் இந்த சிறிய இருப்புக்கு சொந்தமானதாக தெரியவில்லை. எதையாவது பெற அல்லது எங்காவது செல்ல உள் உலகில் மற்றும் வெளி உலகில் எந்த உற்சாகமோ அவசரமோ இல்லை. தெய்வீக சித்தத்துடன் இருக்க அமைதி, ஏற்றுக்கொள்ளுதல், சாந்தம் மற்றும் பொறுமை உள்ளது. மறுபுறம் எல்லாமே மற்றும் அனைவரும் என்னுடையது போல தெரிகிறது. மற்றும் இந்த நான் என்ற இருப்பானது அவர்களின் அனைத்து மகிழ்ச்சிக்கும் பொறுப்பு என்பது போல் தோன்றுகிறது. மேலும் மனமும் உடலும் மற்றவர்களின் அந்த பரந்த மகிழ்ச்சிக்காகவும் ஆனந்தத்திற்காகவும் அதற்காக மட்டுமே உழைக்க விரும்புகின்றன. இந்த வாழ்க்கைக்கு, இருப்புக்கு வேறு எந்த இலக்கும் இல்லை. நான் என்ற உணர்வு இருப்பு உணர்வே தவிர வேறில்லை. இந்த இருப்பு இந்த உடலையும் மனதையும் அதற்கு வரும் உடைமைகளையும் இயக்குகிறது. எங்குமே தனித்துவம் அல்லது இருமை தத்துவம் இல்லை. சிறிய நான் அல்லது சுயத்தை பற்றி என்ன கூறுவது? மற்ற விஷயங்களைப் போலவே இதுவும் அவ்வப்போது வந்து போகலாம். ஆனால் பிரவகிக்கும் இந்த விழிப்புணர்வில் சுயத்தை மையமாக கொண்ட பண்புகளுக்கு எந்த பங்கும் இல்லை. பார்த்தல் அமைதியையும் ஏற்றுக்கொள்ளுதலையும் முழு சுதந்திரத்தையும் தருகிறது. சுயம் அல்லது சுயமற்ற நிலை இவை எதிலிருந்தும் வெளிவர வேண்டும் என்ற ஏக்கம் இல்லை. இந்த உலகின் மிக உயரிய அவதாரங்களான ஸ்ரீ அம்மா பகவானின் கமல பொற்பாதங்களில் கோடான கோடி சாஷ்டாங்க நமஸ்காரங்கள்.